மணப்பாறையில் மலர்ந்த சுகன்யாவின் காதல். ஏற்கனவே 2 கணவர் ஓடி இருக்காங்க. இப்போது திருச்சியில வேற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். மணப்பாறை அருகே சிட்கோ வளாகத்தில் 3 நாட்களுக்கு முன்பு இளம்பெண்ணின் சடலம் ஒன்று கிடந்திருக்கு. இதை கண்ட பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்து உடனடியாக மணப்பாறை போலீசுக்கு தகவலும் கொடுத்திருக்காங்க. உடனடியாக அங்கு விரைந்து வந்த போலீசார் பெண்ணின் சடலத்தை கைப்பற்றி விசாரணையை மேற்கொண்ட நிலையில வழக்கில் திடீர் திருப்பமும் ஏற்பட்டிருக்கு. இது குறித்து தொடர் விசாரணையை நடத்தி கொண்டிருப்பதால் மணப்பாறை பகுதியில பரபரப்பும் நிலவி வருகிறது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்துள்ள சிட்கோ வளாகத்தில் இளம்பெண் சடலமாக மீட்கப்பட்டிருக்காங்க. போலீசார் விரைந்து வந்து பார்த்தபோது அந்த பெண்ணின் கழுத்து நெரிக்கப்பட்டிருந்திருக்கு. அவருக்கு சுமார் 20 வயது இருக்கும் எனவும் கூறியிருக்காங்க. அடுத்து சடலத்தை மீட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்ய அனுப்பி வைத்த மணப்பாறை போலீசார் அந்த பெண்ணை யார் கொலை செய்திருக்காது என்ற விசாரணையை கையில் எடுத்திருக்காங்க. அப்போதான் இறந்த பெண் பெயர் சுகன்யா என்பதும் கழனிவாசல் பட்டியைச் சேர்ந்தவர் என்பதும் கணவருடன் கருத்து வேறுபாட்டால் பிரிந்து வாழ்பவர் என்பதும் தெரிய வந்திருக்கு. எனவே கொலை செய்தது யார், கொலைக்கான காரணம் என்ன உள்ளிட்ட பல்வேறு கோணங்கள்ல போலீசார் விசாரணையை தொடங்கியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் சுகன்யாவின் செல்போனை கைப்பற்றி ஆய்வு செய்ததுல அவர் கடைசியாக யாரிடம் பேசினார் என்பதையும் கண்டறிந்திருக்காங்க. அப்போதுதான் இளைஞர் ஒருவருடன் சுகன்யா பேசியிருந்தது பதிவாகி இருக்கு. இந்த ஒரு குழுவை வைத்து அந்த நபருக்கு போலீசார் வலை வீசி தேடி வந்த நிலையில தற்போதும் அவர் சிக்கியிருக்காரு. தலைமறைவாக இருந்த தினேஷ் என்ற அந்த நபரை சுற்றி வளைத்து பிடிச்சிருக்காங்க. இது குறித்து போலீஸ் தரப்பில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்களும் வெளியாகி இருக்கு. சுகன்யாவிற்கு ஏற்கனவே 2 முறை திருமணம் ஆகிவிட்டதாகவும் 2 கணவரையும் பிரிந்து தனித்து வாழ்ந்து வந்திருக்காங்க. செங்கல்பட்டில் தங்கி வேலையும் பார்த்து வந்திருக்காங்க. அப்போதான் கஸ்பா பொய்கைப்பட்டியைச் சேர்ந்த தினேஷ் என்பவருடன் மூணாவதாக பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த பழக்கம் பாத்தீங்கன்னா நாளடைவில் தகாத உறவாகவும் மாறியிருக்கு. ஆனால் கடந்த 15 நாட்களாகவே தினேஷுடன் பேசுவதை சுகன்யா தவிர்த்து வந்திருக்காங்க. போன் செய்தாலும் எடுக்கவில்லையாம். இதுதான் தினேஷுக்கு ஆத்திரத்தை தந்திருக்கு. எனவே சுகன்யா வேலை பார்க்கும் செங்கல்பட்டிற்கு சென்று சமாதானம் பேசி மணப்பாறைக்கு அழைத்து வந்திருக்காரு. ஆள் நடமாட்டம் இல்லாத சிட்கோ வளாகத்தில் சுகன்யாவை அழைத்து பேசியிருக்காரு தினேஷ். அப்போது மறுபடியும் இருவருக்குள்ளும் வாக்குவாதம் வெடிச்சிருக்கு. உன்னுடன் பேச விருப்பமில்லை, இனிமேல் எனக்கு போன் செய்யாதே என்று சுகன்யா சத்தம் போட்டிருக்காங்க. இதனால் ஆத்திரம் அடைந்த தினேஷ் துப்பட்டாவால் சுகன்யாவின் கழுத்தை நெரித்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடியதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கு. கலையரசன் என்பவருடன் சுகன்யாவுக்கு திருமணம் நடந்திருக்கு. இந்த கணவரின் உறவினர் தான் தினேஷ். இவருடன் கள்ளக்காதல் ஏற்பட்டு இருவரும் வீட்டை விட்டு ஓடி இருக்காங்க. பிறகு உறவினர்கள் சுகன்யாவை தேடி கண்டுபிடித்து ஊருக்கு அழைத்து வந்திருக்காங்க. ஆனால் கலையரசன் சுகன்யாவை விவாகரத்து செய்துவிட்டார். பிறகு வேடச்சந்தூர் பகுதியைச் சேர்ந்த வினோத் என்பவருடன் 2022 சுகன்யாவுக்கு இரண்டாவது திருமணம் நடந்திருக்கு. இவருடனும் வாழாமல் அம்மா வீட்டிற்கு வந்த சுகன்யா மறுபடியும் தினேஷுடன் கள்ளக்காதலை தொடர்ந்திருக்காங்க. கடந்த ஒரு வருடமாக செங்கல்பட்டில் ஒரு செல்போன் கடையில் வேலை பார்த்து கொண்டு இந்த கள்ளக்காதல் நீண்டிருக்கு. இதனிடையே தினேஷுக்கு திருமணமாகி அவரது மனைவி கர்ப்பிணியாகவும் இருக்காங்க. எனினும் சுகன்யாவுடன் தினேஷ் தொடர்ந்து பழகி வந்திருக்காரு. தன்னுடைய 2 கணவர்களுடனும் சுகன்யா வாழாமல் போனதற்கு காரணமே தினேஷ் தான் எனவும் கூறியிருக்காங்க.
ஆனால் தினேஷ் தவிர சுகன்யாவுக்கு இன்னும் பல ஆண்களுடன் தொடர்பு இருப்பதாகவும் இதனை கண்டித்ததால் தான் சுகன்யாவுக்கு கோபம் வந்தது. தினேஷ் உறவை துண்டித்திருக்காரு. இதனால ஆத்திரமடைந்த தினேஷ் துப்பட்டாவால் சுகன்யாவின் கழுத்தை நெரித்து கொலை செய்ததாகவும் தெரிய வந்திருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.